என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக பண பற்றாக்குறை உன்னை வாட வைத்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். உன் கையில் இருந்த சிறிய வருமானம் போதாமல் போனதை நீ அனுபவித்தாய். பலமுறை கணக்கிட்டு பார்த்தும் செலவுகள் அதிகமாக இருந்தன. உன் மனதில் இனி எப்படி என்ற கேள்வி எழுந்தது. உன் இதயம் சுமையால் நொந்தது. ஆனால் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், பணம் வரும் ஆசீர்வாதத்தின் காலம் உனக்காக திறந்துவிட்டது. இனி உன் கையில் குறைவு இல்லை, நிறைவு இருக்கும். இனி உன் கண்களில் கண்ணீர் இல்லை, சிரிப்பு இருக்கும். நீ உழைத்த உழைப்பின் பலன் வீணாகவில்லை. நீ அயர்ந்து உழைத்ததற்கான கூலி தாமதமாகிவிட்டது போல தோன்றினாலும் அது வீணாகாது. நான் உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் கைகளின் பணி வளமாகும். பிள்ளையே, நீ கடந்த காலத்தில் சந்தித்த தோல்விகள் உன்னை நசுக்கவில்லை, மாறாக என் கிருபையைப் பெற தயாராக்கின. இப்போது நான் உன்னிடம் பெருகும் ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறேன். நீ பெற்ற ஆசீர்வாதம் உனக்காக மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்காகவும் உன் சந்ததிக்காகவும் இருக்கும். உன் வீட்டில் குறைவு நிலைத்திருந்த நாட்கள் போய்விட்டன. உன் சமையலறையில் வெறுமையாக இருந்த பாத்திரங்கள் இனி நிறைவடையும். உன் வங்கிக் கணக்கில் வெறுமை இருந்தாலும் இனி அது ஆசீர்வாதத்தால் நிறையும். பிள்ளையே, உன் வாழ்க்கை சாட்சியாகும். மக்கள் உன்னை பார்த்து, இவர் முன்னாள் பற்றாக்குறையில் இருந்தவர், ஆனால் இன்று ஆசீர்வாதத்தில் வாழ்கிறவர் என்று சொல்வார்கள். உன் நிலைமை மாற்றப்பட்டு நீ உதவி கேட்பவனாக இல்லாமல் பிறருக்கு உதவுகிறவனாக மாறுவாய். நீ கடன் கேட்டு வாழ்ந்த காலம் முடிவடைகிறது. இனி நீ கொடுப்பவனாக இருப்பாய். பிறர் உன்னிடம் வந்து உதவி கேட்பார்கள். நீ சுருங்கிய கைகளால் அல்ல, விரிந்த கைகளால் கொடுப்பாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் வரும் என்பது சாதாரண வருமானம் மட்டுமல்ல, அது ஆசீர்வாதத்தால் பெருகும். உன் வீடு நிறைவோடு வாழும். உன் பிள்ளைகளின் கல்விக்காக, எதிர்காலத்துக்காக கவலைப்பட வேண்டியதில்லை. நான் உனக்காக எல்லாம் தயாரித்து வை. நீ பிறரிடம் உதவி கேட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இனி பிறர் உன்னிடம் உதவி கேட்பார்கள். நீ கடன் கேட்கும் நிலை முடிந்தது. இனி பிறருக்கு கொடுக்கும் நிலைக்கு உயர்த்துவேன். நீ எப்போதாவது உன் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக, உன் குடும்பத்துக்காக பணம் எங்கே வரும் என்று கவலைப்பட்டாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் சந்ததிக்காகவும் நான் பணத்தை தருவேன். நீ உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி அஞ்ச வேண்டாம். அவர்கள் என் கிருபையால் நிறைவோடு வாழ்வார்கள். பிள்ளையே, உன் கையில் சின்னதாக இருந்தாலும் அது என் கரத்தில் வந்தால் பெரிதாக மாறும்.
நீ வைத்திருக்கும் பணம் குறைவாக இருந்தாலும் என் ஆசீர்வாதம் சேர்ந்தால் அது பெருகி வளமாகும். இனி உன் வாழ்க்கையில் வளமான வாழ்வு தொடங்குகிறது. உன் கையில் பணம் பாயும். உன் வீடு ஆசீர்வாதத்தில் நிறையும். உன் இல்லம் மகிழ்ச்சியில் நிறையும். நீ குறைவால் அல்ல, நிறைவால் வாழ்வாய். ஆகையால் பிள்ளையே, இனி பயப்படாதே. இனி குறைவாக நினைக்காதே. உன் வாழ்க்கையில் பணம் வரும் ஆசீர்வாதத்தின் கதவு திறந்துவிட்டது. இது உன் உயர்வின் காலம். இது உன் பொருளாதார வெற்றியின் காலம். இது உன் வளமான வாழ்வியல் காலம். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், பணம் வரும் ஆசீர்வாதம் உனக்கு வந்து சேர்ந்துவிட்டது. அன்பான பிள்ளையே, நீ எவ்வளவு நாட்களாக உன் வாழ்க்கையில் பணத்த ஜத்தை சந்தித்து வருகிறாய் என்பதை நான் அறிவேன். உன் இதயத்தில் இருக்கும் சுமைகள், உன் மனதில் எழும் சந்தேகங்கள் அனைத்தையும் நான் காண்கிறேன். உன் கையில் வந்த சிறிய வருமானம் போதும் என நினைத்தாலும் அது போதாமல் போனதை நீ அனுபவித்தாய். சில நேரங்களில் கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு வந்தாய். சில நேரங்களில் உனது கண்ணீரைத் தவிர வேறு யாருக்கும் சொல்ல முடியவில்லை. ஆனால் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், பணம் வரும் ஆசீர்வாதத்தின் காலம் உனக்கு வந்துவிட்டது. நீ குறைவாக இருந்த காலம் முடிந்தது. நீ பற்றாக்குறையால் துன்புற்ற காலம் முடிந்தது. இப்போதிலிருந்து உன் வாழ்க்கையில் என் ஆசீர்வாதம் வழிந்தோடப் போகிறது. நீ உழைத்த உழைப்புக்கு பலன் வராத நாட்கள் இருந்தன. ஆனால் இனி உன் உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கும். உன் முயற்சியின் பலன் உன் கைகளில் வந்து சேரும். நான் திறக்கிற ஆசீர்வாதத்தின் கதவை யாராலும் மூட முடியாது. பிள்ளையே, உன் கையில் இருக்கும் சிறிய பொருளையும் நான் பெருக்க வல்லவன். உன் வியாபாரம் சின்னதாக இருந்தாலும் அதை நான் பெரிதாக்குவேன். உன் வேலை சிறியதாக இருந்தாலும் அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ நினைக்காத வழியில் கூட பணம் உன்னிடம் வந்து சேரும். மனிதர்கள் உன்னிடம் கேலி செய்திருக்கலாம். உன்னிடம் எப்போது வளம் வரும் என்று கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், வளம் வரும் நேரம் வந்துவிட்டது. உன் குடும்பத்தில் வறுமை சின்னம் நீங்கும். உன் இல்லத்தில் குறைவு இல்லாமல் நிறைவாக இருக்கும். உன் கண்ணீரை நான் வீணாக்கவில்லை. உன் இரவு முழுவதும் விழித்துக் கொண்டு எப்படி போகும் நாளை என்று கவலைப்பட்டதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அந்தக் கண்ணீரே இன்று உனக்கு பெருகும் ஆசீர்வாதமாக மாறுகிறது. சந்தித்த குறைவு உன்னை மதிப்பிழக்கச் செய்திருக்கலாம். பிறர் உன்னை அவமதித்திருக்கலாம். ஆனால் இனி உன் மதிப்பு மீண்டும் எழும். பணத்துடன் சேர்ந்து உன் மரியாதையும் திரும்பி வரும்.
உன்னை நிராகரித்தவர்கள் உன்னை மதித்து நிற்பார்கள். பிள்ளையே, நீ சிறியதாக நினைத்ததை நான் பெரிதாக்குகிறேன். உன் சிறிய தொழிலை நான் விரிவாக்குகிறேன். உன் சிறிய சம்பளத்தை நான் ஆசீர்வதித்து பெருக்குகிறேன். உன் கைகளில் பணம் வந்து பாயும். இனி நீ பற்றாக்குறையோடு வாழ வேண்டியதில்லை. உன் இல்லம் வளமாகும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். உன் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தில் வளர்வார்கள். நீ நிறைவோடு வாழ்ந்து பிறருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பாய். என் பிள்ளையே, பயப்படாதே. உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படாதே. நான் உன் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் பணம் வரும் ஆசீர்வாதத்தின் காலம் வந்து சேர்ந்துவிட்டது. இனி குறைவு இல்லை. இனி சுமை இல்லை. இனி ஆசீர்வாதம் மட்டுமே, வளம் மட்டுமே, நிறைவு மட்டுமே. இத்தனை நாட்களாக உன் மனதில் இருந்த பயம், உன் கண்களில் இருந்த கண்ணீர், உன் வாழ்வில் இருந்த பற்றாக்குறை, இவை அனைத்தும் இன்று முடிவடைகின்றன. நான் உன்னை வெறுமையோடு விடமாட்டேன். உன் உழைப்பும் உன் கண்ணீரும் வீணாகாது. நான் உனக்காக புதிய கதவை திறந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். நீ தேடிய பணமும் நீ வேண்டிய வளமும் உன்னிடம் வந்து சேரும். உன் இல்லம் நிறைவோடு வாழும். உன் குடும்பம் சாட்சியமாக நிற்கும். நீ முன்னால் குறைவோடு இருந்தாலும் இனி நிறைவோடு வாழ்வாய். ஆகையால் பயப்படாதே, மனம் தளராதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கையில் குறைவு இருந்தாலும் என் கரம் உன் மீது இருந்தால் அது பெருகும். உன் வாழ்க்கை மாற்றம் பெற்றுவிட்டது. இனி உன் காலம் ஆசீர்வாதத்தின் காலம், வளமான வாழ்வியல். அன்பான பிள்ளையே, இவ்வளவு நாட்களாக உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த கஷ்டங்கள், பற்றாக்குறைகள், கடன் சுமைகள், உன் இரவில் உன்னை தூங்க விடாத கவலைகள், இவை அனைத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் இதயத்தில் சொன்ன வார்த்தைகளையும் உன் கண்ணீரோடு எனக்குச் சொன்ன ஜெபங்களையும் நான் கேட்டு வைத்திருக்கிறேன். எந்த கண்ணீரும் வீணாகப் போகவில்லை. எந்த ஜெபமும் கேட்கப்படாமல் போகவில்லை. இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், புதிய காலம் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்துவிட்டது. குறைவின் காலம் முடிவடைந்தது. பற்றாக்குறையின் நாட்கள் முடிந்துவிட்டன. இனி நிறைவின், ஆசீர்வாதத்தின், வளத்தின் காலம் ஆரம்பமாகிறது. நீ எத்தனை நாளாக எப்படி வாழ்வேன் என்று கவலைப்பட்டாயோ, இனி அந்த கவலை தேவையில்லை.
நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்பவன். பிள்ளையே, உன் கையில் சிறியதாக இருந்தாலும் அது என் கரத்தில் வந்தால் பெருகும். உன் உழைப்பும் உன் சிரமமும் உன் முயற்சியும் வீணாகாது. இனி உன் உழைப்பின் பலன் பெருகும். உன் குடும்பத்தில் குறைவு நீங்கி வளம் குடியிருக்கும். உன் இல்லத்தில் சிரிப்பு நிறையும். உன் பிள்ளைகள் ஆசீர்வாதத்தில் வாழ்வார்கள். நீ சந்தித்த அவமானங்கள், பிறர் உன்னை பார்த்து கேலி செய்த நாட்கள், அவையெல்லாம் சாட்சியாக மாறும். உன்னை அவமதித்தவர்கள் உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படும். இவர் முன்னாள் சிரமத்தில் இருந்தவர், ஆனால் இன்று ஆசீர்வாதத்தில் வாழ்கிறவர் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆகையால் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். உன் நாளை இருள் அல்ல, வெளிச்சம் நிறைந்த நாளாக இருக்கும். உன் எதிர்காலம் நம்பிக்கையோடு இருக்கும். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன்னுடன் நடக்கிறேன். இனி உன் வாழ்க்கையின் அடையாளம் கஷ்டம் அல்ல, ஆசீர்வாதம். குறைவு அல்ல, வளம். கண்ணீர் அல்ல, சிரிப்பு. தோல்வி அல்ல, வெற்றி. பிள்ளையே, இதுவே உன் காலம், ஆசீர்வாதத்தின் காலம், வளத்தின் காலம், உன் வாழ்க்கை மாற்றம் பெறும் காலம்.